பால் பூக்கள் மட்டும் இல்லை, அரை பிஞ்சுகள், கால் பிஞ்சுகள், இதுபோல் மணி கட்டிய பிஞ்சுகள் வந்திருக்கு. இது ஒன்றில் மட்டும்தான் வந்திருக்கா அப்படின்னா இந்த மாதிரி ஒவ்வொரு செடிகள்லையுமே வந்திருக்கு. இதுக்கு இவர் என்ன மாதிரி மெயின்டைன் பண்ணியிருக்காருன்னு சொல்லி பார்க்கலாம். இதை பார்த்தீங்களா, இப்படி மண் அணைச்சிருக்க மூலியமா எந்த அளவுக்கு பூக்கள் இறங்கியிருக்குன்னு சொல்லி பாருங்களேன். சரி, பூக்கள் மட்டும்தான் இறங்குமா? எப்படி மணி கோர்த்துருக்குன்னு பாருங்கள். இந்த மரத்தை பாருங்க. இப்படி மேலே பார்த்தீங்களா, மரம் பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு வந்து வீக் ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்களா? இதனால தான் நம்ம சொல்கிறோம், 20 ஆண்டுகள் 25 ஆண்டுகளுக்கு மேலான மரங்களில் நீங்கள் வந்துட்டு கொடி ஏற்றுங்க. அப்போ வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு பாக்கு மரம் பாதிப்படைந்தாலும் பெரிய அளவில் வந்து உங்களுக்கு வந்துட்டு வருமான இழப்பு வந்து ஏற்படாது. அனைவருக்கும் வணக்கம். uzhavi organization லேருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். பாக்குத்தோப்பு இருக்குது. பாக்குத்தோப்பு பாருங்கள், மரம் வந்து பெரிய அளவுக்கு வளர்ச்சி இல்லாத மரங்கள். இது எல்லாமே நாட்டு பாக்கு. நடவு பண்ணி 5 ஆண்டுக்கு மேலே தான் வந்து வர ஆரம்பிக்கும். இது நீங்கள் பார்க்கலாம், எல்லா மரங்களையுமே பார்க்கலாம். இப்போ இதில் இருக்குது, நான் இதை பாக்கு வச்சுட்டேன். இப்போ இந்த பாக்குலேருந்து எனக்கு வந்து நான் எதிர்பார்த்த எனக்கு போதுமான வருவாய் வந்து எனக்கு வந்து கிடைக்கல. இதுக்குள்ளே நான் ஏதாவது ஊடு பயிர் போகணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு நினைக்கும் போது நாம் சொன்னோம் மிளகுக்கு போங்க அப்படின்னு சொன்னோம் நாமக்கல் மாவட்டத்தில். இப்போ மிளகு வந்தாச்சு, கிட்டத்தட்ட 7 மாதங்கள் ஆயிடுச்சு. என்ன மாதிரி அவருக்கு வந்து ரிசல்ட் இருக்குது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இதுபோல் அடித்தூர் இந்தளவு கட்டி எந்திரிச்சிருக்கு. இப்படி மிளகு இறங்குது. இப்படி பால் பூக்கள் மட்டும் இல்லை, அரை பிஞ்சுகள், கால் பிஞ்சுகள், இதுபோல் மணி கட்டிய பிஞ்சுகள் வந்திருக்கு. இது ஒன்றில் மட்டும்தான் வந்திருக்கா அப்படின்னா இந்த மாதிரி ஒவ்வொரு செடிகள்லையுமே வந்திருக்கு. இதுக்கு இவர் என்ன மாதிரி மெயின்டைன் பண்ணியிருக்காருன்னு சொல்லி பார்க்கலாம். நல்லா வந்து மண் அணைச்சிட்டார். இப்படி மண் அணைச்சன் மூலியமாக என்ன ஆகுது, அடித்தூர் சும்மா இவ்வளோ வீரியமாக இருக்குது பார்த்தீங்களா? எந்த அளவுக்கு பக்க சிம்புகள் ஓடி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்களா? இங்கே இருங்க. இப்படி பக்கச்சிம்பு போகிறது மூலியமாக எந்த அளவுக்கு வந்துட்டு பூக்களும் பிஞ்சுகள் இறங்கிருக்குன்னு சொல்லி பார்த்தீங்களா? இது ஒரு செடியில் மட்டும் இல்லை, இந்த மாதிரி ஒவ்வொரு செடியிலையும் பார்த்தீங்களா? இது பிளெயின்ஸ்லைங்க, ஹில்ஸில் கூட கிடையாது. சமவெளியில் வெப்பமண்டல பகுதியான நாமக்கல் மாவட்டத்தில் எப்படி வந்திருக்கு பாருங்களேன். இங்கே இருங்களேன், எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? கரிமண்டாவாக இருக்கட்டும், பனியூராக இருக்கட்டும், இப்படி அடுத்தடுத்து பார்க்கலாமே. இதை பார்த்தீங்களா, இப்படி மண் அணைச்சதுக்கு மூலியமா எந்த அளவுக்கு பூக்கள் இறங்கியிருக்குன்னு சொல்லி பாருங்களேன். சரி, பூக்கள் மட்டும்தான் இறங்குமா? எப்படி மணி கோர்த்துருக்குன்னு பாருங்கள். இது பனியூர் ரகமுங்க. பிளைன்ஸில் பனியூர் ரகம் இந்த அளவுக்கு பூக்கள் இறங்குமா அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம் 7 மாத செடியில். அப்போது இதுக்கு என்னென்னலாம் அவர் செஞ்சார் அப்படின்னா, ஆலோசனைகள் நம்ம கொடுத்ததன் மூலியமாக மக்குன தொழு உரம், ஆட்டு தொழு உரம், மாட்டு தொழு உரம், வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, புங்க புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, கொள்ளு புண்ணாக்கு, இதில் ஏதாவது ஒன்று இதை வந்துட்டு மக்குன தொழு உரத்தோட கலந்து கொடுத்து இப்படி மண்ணணைக்கும் போது காடை பார்த்தீங்களா எப்படி வச்சுருக்காருன்ட்டு, இதில் இந்த அளவுக்கு இறங்குதுங்க. இப்போ நாம் சொல்கிறோம், இவருக்கு பாக்கு மரத்திலிருந்து எந்த ஒரு வருவாயும் ஈட்டவில்லை என்றாலும் அல்லது குறைந்தளவு வருவாய் தான் கிடைக்குதுனால் கூட இவருக்கு இந்த அளவுக்கு வந்து மிளகு வந்து சப்போர்ட் பண்ணும். வெறும் 200 நாள் தான் ஆகுது. 200 நாளைக்கு ஒரு செடியில் எப்படி இறங்குதுன்னு பாருங்களேன். இங்கே இருங்க, 200 நாளில் ஒரு செடியில் இப்படி இறங்குது. இது வெறும் வந்து இது மாதிரியான பால் பூக்கள் இல்லை, இது மாதிரியான மகரந்த கலப்பு நடந்தது இல்லை, இது மாதிரி வந்து லேசாக மணி கட்டினது இல்லை, இந்த அளவுக்கு மெச்சூர்டாக மணி கட்டியிருக்கு. எல்லாரும் மிளகு வர்றதுக்கு ஒரு வருஷம் ஆகும் அப்படிங்கிறீங்க. உளவியில் தான் சொல்கிறோம். இல்லைங்க, நாங்கள் கொடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா கலந்து, அதாவது கிட்டத்தட்ட 13 மாத செடியை நாங்கள் வளர்த்து மிளகு வருதாங்கிறத அனலைஸ் பண்ணிவிட்டு நாம் கொடுக்குறோம். அப்போது நர்சரி செக்டார்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உழவி மொத்த ரிஸ்க்கையும் எடுக்கிறதன் மூலியமாக ஃபார்மர்ஸ் ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து ரிசல்ட் இருக்கும். எந்த அளவுக்கு ரிசல்ட் இருக்கும்? இந்த அளவுக்கு ரிசல்ட் இருக்கும். இதுக்கு தண்ணியும் மண்ணும் ஒரு காரணம். நாம் கொடுக்குற செடி மட்டுமே காரணம் இல்லை, தண்ணியும் மண்ணும் காரணம். தண்ணியும் மண்ணும் எப்படி காரணம்? உப்பு இல்லாத தண்ணி, அதே மாதிரி மண் பார்த்தீங்கன்னா ஊற்று ஊறாத, மழை பெஞ்சால் வந்து ஈரம் வந்து தேங்கியே நிற்காத, தண்ணி தேங்காத, ஊத்தடிக்காத, உரம்படிக்காத பூமி. அதனால நாம் கொடுக்குற செடிகளும் அவர் இடுற இடுபொருட்களும் அவருடைய மேலாண்மையும் எல்லாம் ஒன்று கூடி வரும்போது மிளகு இந்த அளவுக்கு வந்து சக்ஸஸ் ரேட் கொடுக்க முடியும். நீங்கள் பார்க்கலாம், ரெண்டு பாக்குக்கும் இடையில இப்படி ஒரு லைனே பண்ணியிருக்கோம். அதாவது பாக்கு மரம் நடவு பண்ணி அந்த பாக்கு மரம் வந்துட்டு வெட்டி, அதாவது பெரிய மரங்களான பின்னாடி வெட்டி எடுத்துட்டு பலபடிக்கும் வந்துட்டு பக்கக்கன்று பாக்கன்று போடுவாங்க இல்லைங்களா, அப்படி போட்ட தோட்டம்ங்க இது. ஒவ்வொரு பாக்கன்று பழைய பாக்கன்னுக்கிட்டையும் ஒவ்வொரு செடி மிளகு வந்து இருக்கும். நீங்கள் வந்து பார்க்கலாம்.
எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்களா? இதிலே நம்ம சொல்லியிருந்தோம், கொடிமிளகு வந்து பாக்கு மரத்தில் ஏற்றுனா என்னவா ரிசல்ட் மாறும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதாவது ஃபஸ்ட்டு ஆரம்ப காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 பற்றுவேர்கள் இறங்கும் போது உங்களுக்கு தெரியாது. ஒரு 3 ஆண்டுகள் 5 ஆண்டுகள் ஆயிடுச்சுன்னா 1000 பற்றுவேர்கள் இறங்கும்போது மரம் சூம்பி போயிடும், உள்ள இருக்க சத்தை உறிஞ்சிரும். உங்களுக்கு வந்து மணி கட்டுறது வந்து பாக்கு மரத்துடைய மகசூல் வந்து குறையும்னு சொன்னோம். வாங்க, இப்போ இந்த இதே ஃபார்மரு கொடிமிளகு வந்து முன்னாடி வந்து ஏற்றிருக்காரு. அந்த பாக்கு மரத்தை பாருங்களேன், மேலே என்னவா ரிசல்ட் இருக்குன்னு பாருங்களேன். மரம் சுத்தமாக ஒன்றுமே இல்லை. சரி, ஒரு மரம் தான், அந்த மரம் கூட வீக்காக இருக்கலாமுங்க அப்படின்னு சொல்கிறீங்களா? இங்கே வாங்க, இந்த மரத்தை பாருங்க. இப்படி மேலே பார்த்தீங்களா, மரம் பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு வந்து வீக் ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்களா? இதனால தான் நம்ம சொல்கிறோம், 20 ஆண்டுகள் 25 ஆண்டுகளுக்கு மேலான மரங்களில் நீங்கள் வந்துட்டு கொடி ஏற்றுங்க. அப்போ வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு பாக்கு மரம் பாதிப்படைந்தாலும் பெரிய அளவில் வந்து உங்களுக்கு வந்துட்டு வருமான இழப்பு வந்து ஏற்படாது. ஆனால் செடி மிளகு வந்துட்டு இது போல் வந்து பாக்குத்தோப்புக்குள்ளே இந்த நிழலை பயன்படுத்தி நீங்கள் வந்து சாகுபடி செய்யலாம் அப்படின்னு சொல்கிறோம். இது போல் வந்துட்டு பாக்குத்தோப்புக்குள்ளே, தென்னந்தோப்புக்குள்ளே, நிழலான இருக்க இடத்துக்குள்ளே எனக்கு வந்து மிளகு சாகுபடி செய்யணும்னு நினைக்கிற விவசாயிகள் நிச்சயமாக வந்து உழவி வந்து தொடர்பு கொள்ளுங்கள். உழவி என்றும் உங்களோடு பயணிக்கும். நன்றி, வணக்கம்.